பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தகவல் பற்றாக்குறையால் அத்தியாவசிய உதவியை இழப்பதாக தெரியவந்துள்ளது. நிதி மற்றும் தொழில்துறை சிக்கல்களை எதிர்கொள்பவர்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு பகுதியாக பிரான்ஸ் திறவாய் உள்ளது. இருப்பினும் பல சாத்தியமான பயனாளிகளுக்கு பின்பற்ற வேண்டிய படிகள் தெளிவாக இல்லை. 570 யூரோ மாதாந்த உதவித்தொகையை பலர் தங்கள் கவனயீனத்தால் இழப்பதாக தெரிய வந்துள்ளது. பூர்த்தி செய்ய வேண்டிய விடயங்கள் குறித்து பலர் யோசித்து வருகின்றனர். பலவீனமான குடும்பங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி வடிவமைக்கப்பட்ட இது பலருக்கு மதிப்புமிக்க உதவியாக இருக்கும். சில வேலை தேடுபவர்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்கள் தங்களை அறியாமலேயே தகுதியுடையவர்களாகும். நிதி உதவியை தவறவிடாமல் இருக்க குறிப்பிட்ட தேவைகளை புரிந்து கொள்வது அவசியம். இந்த உதவியிலிருந்து பயனடைய நீங்கள் பல குறிப்பிட்ட அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். முதலாவதாக பிரான்ஸ் திறவாயில் வேலை தேடுபவராக பதிவு செய்வது அவசியம். இதில் தீவிரமாக வேலை தேடுபவர்கள் மட்டுமல்ல, நிலையற்ற வேலைகளில் இருப்பவர்களும் அடங்குவர். வருமான உச்சவரம்பு பயன்படுத்தப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்து இந்த வரம்பு மாறுபடும். இறுதியாக பிரான்சில் சட்டப்பூர்வமாக வசிப்பது கட்டாயமாகும். இந்த உதவியை அணுக வெளிநாட்டினர் தங்கள் வசிப்பிட உரிமையை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை வழங்க வேண்டும். இந்த அமைப்பிலிருந்து பயனடைய அதிகாரப்பூர்வ பிரான்ஸ் திறவாய் இணையதளத்தில் ஆன்லைன் படிவத்தை நிரப்புவது அவசியம். நடைமுறை ஒப்பீட்டளவில் எளிமையானது என்றாலும் துணை ஆவணங்களை அனுப்புவதில் அவதானம் செலுத்த வேண்டும். விண்ணப்பத்தை தொடங்குவதற்கு முன் சமீபத்திய முகவரி சான்று, நிதி நிலைமையை காட்டும் வங்கி அறிக்கைகள் இந்த கூறுகளை சேகரித்தவுடன் பிரான்ஸ் திறவாய் போர்ட்டலுக்கு சென்று கோரப்பட்ட தகவலை துல்லியமாக நிரப்பவும். பதிவில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் உங்கள் கோப்பின் பரிசோதனை தாமதமாகும். பொதுவான பிழைகளை தவிர்க்க விரிவான வழிகாட்டி வழங்கப்படும். சிரமம் ஏற்பட்டால் செயல்முறை முழுவதும் விண்ணப்பதாரர்களுக்கு உதவ தொலைபேசி உதவி மற்றும் ஆன்லைன் ஆதரவும் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.